திருச்சிற்றம்பலம். சிவாய நம. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள், பிரதோஷம். அதுவும் அல்லாது சோமவாரம், திங்கட்கிழமை பிரதோஷம். திங்கட்கிழமைனாவே சோமவாரம், அது ஒரு சிறப்பு, ஈசனுக்குரிய நாள். திங்கட்கிழமையில் வர பிரதோஷமும் மிகவும் சிறப்பான நாள். இன்னைக்கு ஒரு சிறப்பான வீடியோ. திரு அண்ணாமலை என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். கிரிவலப்பாதையில் உள்ள வாயுலிங்கத்தின் வரலாறை இன்று நாம் இப்பொழுது காண்போம். ஏற்கனவே நம்ம அந்த கிரிவல பாதையில் இருக்கிற இந்த லிங்கங்கள், அஷ்டலிங்கங்கள் வரலாற்றில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதலிங்கம், வருணலிங்கம் என்று சொல்லக்கூடிய 5 லிங்கங்களின் வரலாறை நம்ம பார்த்துட்டோம். இப்பொழுது பார்க்கக்கூடிய லிங்கம் வாயுலிங்கம் என்று சொல்லக்கூடிய ஆறாவதாக அமைந்திருக்கின்ற வாயுலிங்கத்தோட வரலாறை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சரிங்களா? வாயுலிங்கம் இதனுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாயு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காற்று அப்படின்னு பொருள். நீர் எவ்வாறு இந்த உலகத்திற்கு அவசியமோ அதே போலவே காற்று என்பதும் இவ்வுலகிற்கும் இந்த புவி உலகிற்கும் அவ்வளவு அவசியம். இந்த வாயு பகவான் நினைச்சாருன்னா ஒரு 3 நிமிஷம் அந்த காற்றை நிறுத்திட்டாரு அப்படின்னா இந்த உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் இறக்க நேரிடும், உலகமே இல்லாமல் போயிடும் வாயு பகவான் நினைத்தால். எவ்வாறு இந்த வாயுலிங்கம் தோன்றியது? இந்த வாயுலிங்கத்தை வழிபட்டால் என்ன பலன்? இந்த வாயுலிங்கத்தின் வரலாறு என்ன? இவர் எவ்வாறு தோன்றினார் என்பதை நாம் இப்பொழுது விரிவாக காண்போம். சரிங்களா? ஒரு காலத்தில் வாயு பகவானிற்கு ஒரே கவலையாம். என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவருடைய குடும்ப பிரச்சனையோ மற்றபடி அவர் தனிப்பட்ட பிரச்சனையோ இல்லை, இப்பொழுது நடக்கின்றதை அவர் அப்பொழுதே கணிச்சிருக்கார். பார்த்துக்குங்க. வருங்காலத்தில் மக்கள்கள் தன்னுடைய சுயநலத்திற்காகவும் புவியின் வளர்ச்சிக்காகவும் செய்யக்கூடிய அனைத்து செயல்பாடுகளாலும் காற்று மாசடையும், மாசடைய கூடிடும், மாசடைய நேர்ந்திடும். இதனால் மக்களுக்கு பலதரப்பட்ட நோய்களும் பிணிகளும் பல மக்கள் அவஸ்தைப்பட நேரிடும் என்று வாயு பகவான் உணர்ந்தாராம். அதனால் அவருக்கு இந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வருங்காலத்தில் ஒருவேளை மக்கள் இப்பேற்பட்ட பிரச்சனையால் அவதிப்பட்டால் அதற்கு என்ன வழி, எந்த ஆலயத்திற்கு சென்று மக்கள் வழிபட்டால் அவர்களுக்கு நன்மை கிட்டும் என்று எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய சிவபெருமானிடம் அனைவரும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் வாயு பகவான் முப்பெரும் தேவர்களில் முக்கியமானவர் விஷ்ணு பகவான் என்று சொல்லக்கூடிய பெருமாளிடம் போயிட்டு கேட்குறார். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்பேற்பட்ட சூழ்நிலையால் வருங்காலத்தில் காற்று மாசடைந்து மக்கள் அவதிக்குள்ளாவார். ஆகையால் மக்கள் எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு தன்னை பாதுகாத்து கொள்ள நேரிடும் என்று விஷ்ணு பகவானிடம் கேட்குறாராம். அப்போ விஷ்ணு பகவான் என்ன சொல்கிறாரு, நீ திருவண்ணாமலை சென்று, திருவண்ணாமலையில் எல்லாருமே கண்டிப்பாக அதை பார்த்துருப்பீங்க. திருவண்ணாமலையில் ரொம்ப பெரிய கோவில், அதாவது கோவிலில் ராஜகோபுரம், ராஜகோபுரத்துக்கு செல்வதற்கு வழியில் பூதநாராயண பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமாள் இருப்பார். அதாவது இந்த மாடவீதி சுற்றி வரும்போது தெற்கு பக்கத்தில் ராஜகோபுரத்துக்கு வர வழியில், அதாவது தெற்கு பக்கத்துலேருந்து நீங்கள் ராஜகோபுரத்துக்கு வந்தீங்கன்னாக்கா அங்கே பூதநாராயண பெருமாள்னு ஒருத்தர் இருப்பார். அந்த பெருமாளை வணங்கி விட்டு நீ தவத்தில் உட்காரு, உனக்கான விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான் சொல்லிட்டாராம். அவரும் கிளம்பி திருவண்ணாமலைக்கு வராரு. வந்து தவத்தில் பெருமாளை வணங்கிட்டு உட்கார்றாரு. எல்லாம் வல்ல சிவபெருமான் காட்சி கொடுக்குறாரு. கொடுத்து என்ன வழி, இதற்கான விமோச்சனம் என்ன, மக்கள் எவ்வாறு சிறப்புற வழி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்பொழுது இந்த கிரிவலம் என்று சொல்லக்கூடிய திரு அண்ணாமலை மலையை தனது அந்த காற்றை சூழ்முனை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்தில் நிறுத்தி சதாகாலம் நீ கிரிவலமாக வர வேண்டும். அப்பொழுது எந்த இடத்தில் உனக்கு வினோதமான வாசனை, அதாவது நறுமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நறுமணம் உனக்கு தோன்றுகிறதோ அந்த இடத்தில் ஒரு லிங்கம் தோன்றும். அந்த லிங்கத்தை வழிபாடு செய். மக்கள் அந்த லிங்கத்தை வழிபாடு செய்தால் அவர்களின் பிணியை நான் விலக்கி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்லிட்டார். பிறகு வாயு பகவான் எல்லாம் வல்ல பரம்பொருள் ஈசன் சொல்லியதை உள்வாங்கிய பிறகு தனது காற்றினை சூழ்முனையில் நிறுத்தி சதா காலம் பல சதுர்யுகங்களாக கிரிவல பாதையை வலம் வந்து கொண்டிருக்கிறார். பிறகு ஒரு இந்த இப்போ வாயுலிங்கம் அமைந்திருக்கும் இடத்தில் அவர் வரும்பொழுது ஒரு வித்தியாசமான நறுமணம், ஒரு மூலிகை. அந்த மூலிகைக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பஞ்சகிருத்திகை, பஞ்சகிருத்திகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நறுமணமான மூலிகையின் வாசனம் வருகிறது. அந்த இடத்தில் அந்த வாசனையை பின்தொடர்ந்து சென்ற பிறகு அந்த இடத்தில் ஒரு அழகான சிவலிங்கம் தோன்றுகிறது. அந்த சிவலிங்கத்திற்கு பூஜை செய்து தன்னுடைய வாயு சக்தியாகப்பட்டதையும் அந்த லிங்கத்திற்கு பிரதிஷ்டை செய்து, அவர் கையால் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து அவருடைய அனுகிரகமும் அந்த பஞ்ச கிருத்திகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதிசய மூலிகை, அந்த மூலிகையோட அனுகிரகமும் இரண்டும் சேர்ந்து எல்லாம் அல்ல பரம்பொருளின் ஆசியும் அதில் வந்து அனுகிரகம் செய்து வாயு லிங்கமாக அனைத்து மக்களுக்கும் காட்சியளித்து கொண்டிருக்கிறார் எல்லாம் அல்ல பரம்பொருள் சிவபெருமான். இதுதான் வந்து வாயுலிங்கம் தோன்ற காரணம், பின்பு வாயுலிங்கத்திற்கான வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த பஞ்சகிருத்திகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூலிகையின் பலன் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக சுவாச பிரச்சனைகள், இதய பிரச்சனைகள் போன்றவற்றை குணமாக்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்கிறது அந்த பஞ்சகிருத்திகா மூலிகை. சரிங்களா? ஆகையால் இப்போவே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ இந்த லிங்கத்தை நம்ம வழிபாடு செய்வதன் மூலியமாக என்ன பலன் கிட்டும்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த லிங்கத்திற்கு புதன்கிழமை நாளில் சுவாச பிரச்சனை, அதாவது ஆஸ்துமா, இதய பிரச்சனைகள் உள்ளவர்கள், சுவாச வியாதியால் பாதிக்கப்படுபவர்கள், அதிகமாக மூச்சு பிரச்சனை உள்ளவர்கள் அனைவர்களும் புதன்கிழமை அன்று சந்தனாதி தைலம் என்று சொல்லக்கூடிய மூலிகை திரவத்தையும் மற்றும் மூலிகை வாசனை பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வன்னிய பொடி, வில்வ பொடி, அருகம்பில் பொடி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை திரவிய பொடிகளையும் பன்னீர் என்று சொல்லக்கூடிய அனைத்து வாசனை திரவிய பொருட்களையும் கொடுத்து அபிஷேகத்திற்கு கொடுத்து அவருடைய அருளாசியை பெற்று நோய் பிணியிலிருந்து விடுபடலாம். பின்பு கடகராசி அன்பர்கள் இந்த லிங்கத்திற்குரிய ராசிக்காரர்களாக திகழ்கிறார்கள். ஆகையால் கடகராசிக்காரர்கள் இந்த லிங்கத்தை வழிபட்டால் அவர் வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும், அனைத்து கவலைகளையும், அனைத்து விதமான சோகங்களையும், அனைத்து கஷ்டங்களையும் தீர்த்து கடகராசி அன்பர்களின் வாழ்வினை வளமாக்க வழிவகுப்பார் என்பது சித்தம். ஆகையால் கடகராசி நண்பர்களுக்கு வந்து சிறந்த லிங்கமாகவும், வாயு பிரச்சனை, பின்பு சுவாச பிரச்சனை, பின்பு இதய பிரச்சனை, இதய நோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான நோய்களுக்கும் அருளாசி புரிந்து பிணிகளை நீக்கி அருள் புரிகிறார் வாயு பகவான். அனைவரும் கண்டிப்பாக அவரவர் பிரச்சனைகளுக்காக வாயு பகவானிடம் சென்று அனைவரும் அவருடைய அருளாசியினை பெற்று அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழ்வில் இன்புற எல்லாம் வல்ல அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையாரை மனமுருகி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதோடு நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம சேனலை வந்து நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க. உங்களுடைய கேள்விகளை வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அதுக்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து விடை தரேன் உங்களுக்கு. அதே போல் இதை பற்றி எங்களுக்கு வீடியோ வேண்டும், இதே போல் எனக்கு வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கனாலும், இந்த கோவிலை பற்றி எங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் போட்டிங்கனாலும் நான் அந்த வீடியோ அந்த கோவிலை பற்றியும் அந்த கோவிலோட வரலாறை பற்றியும் நான் போடுறேன். எல்லோரும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட விடைகளுக்கு கண்டிப்பாக.